வணக்கம். இன்று ஏலக்காயின் மருத்துவ நன்மைகளை பார்ப்போம். ஏலக்காய் வந்து கார்டமம் அப்படின்னு இங்கிலீஷில் சொல்கிறோம். இது போல நன்மைகளை நமக்கு உடலுக்கு தருது. இது செரிமானத்தை மேம்படுத்துகிறது. உடலில் உள்ள அந்த வாயுக்கள், அஜீரணம், சரியாமை, அஜீரண பேதி இதெல்லாம் வந்து சரிப்படுத்துது. மேலும் ஏலக்காய் வந்து நம்மளுக்கு சுவாச சம்பந்தமான நோய்களை எல்லாம் போக்குது. அது மூக்கடைப்பு, மூக்கில் உள்ள அழற்சி, தொண்டை அழற்சி போன்ற சளி, இருமல், அதே போல் சுவாச பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல தீர்வாக இருக்குது. மேலும் இதயத்தை நல்லா வலிமையாக வச்சிருக்குது. இதயத்தில் உள்ள ரத்த அழுத்தத்தை வந்து சரிசமமாக வச்சிருக்கு. இதனால ரத்த ஓட்டம் நல்லா சீராக இருக்குது. அது போல் ஏலக்காய் வந்து தினமும் இரண்டு மென்று சாப்பிடும் பொழுது வாய்க்கு ஒரு புத்துணர்வு தருது. அதனால மவுத் ஃப்ரெஷ்னராக இருக்குது. வாய் வந்து ஒரு கெட்ட வாடையெல்லாம் நீக்கி எப்பொழுதும் நம்மளுக்கு மனமகிழ்ச்சி தருது. ஏலக்காயோட வாசனை, அந்த ஏலக்காய் ஊறிய நீரெல்லாம் வந்து நம்மளுக்கு மனமகிழ்ச்சி தருது. ஸ்ட்ரெஸ்ஸை வந்து குறைத்து நம்ம நம்மளை ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக வச்சிருக்குது. அது போல் ஏலக்காய் வந்து புற்றுநோயிலிருந்து பாதுகாக்கிறது. பல விட்டமின்ஸ்கள்லாம் இருக்குது இதில். துத்துநாகம், இரும்பு, ரிபோஃப்ளவின், அப்புறம் விட்டமின் சி போன்ற சத்துக்கள்லாம் நிறைந்து காணப்படுது. இந்த ஏலக்காய் வந்து நம்ம உணவுல இனிப்புகள், புலால் வகைகள்லாம் சேர்த்தா நல்லா ஒரு ஜெரிமான சக்தியை கொடுக்குது. அது ஒரு மனமகிழ அது ஒரு அந்த நறுமணம் வந்து நம்மளுக்கு ஒரு சுவை, சாப்பாட்டில் வந்து சுவையும் கொடுக்குது. மேலும் ஏலக்காய் வந்து ஒரு ரத்தத்தை வந்து கழிவுகள்லாம் நீக்குது. இது வந்து ஏலக்காய் வந்து மசாலா பொருட்களையும் நம்ம அன்றாட உணவுலையும் ஒரு இன்றியமையாததாக இருக்குது. இது டெய்லியும் வந்து நம்ம ரெண்டு சாப்பிடலாம். ஏலக்காய் டீ, ஏலக்காய் பால், ஏலக்காய் சேர்ந்த இனிப்புகளை சாப்பிடும் பொழுது நம்மளுக்கு உடலுக்கு நன்மை பயக்கிறது. ஆகவே நம்ம அனைவரும் ஏலக்காய் பயன்படுத்தி நலம் பெறலாம்.